உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். உங்கள் ராசிக்கு நாயகனாகிய குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு கலத்தரஸ்தானமாகிய கன்னியையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் தன் சுப பார்வையினால் தோஷங்கள் அனைத்தையும் அகற்றி பலப்படுத்துகிறார். மூன்றாம் இட குருவினால் மருத்துவ செலவுகளும் கற்பனையான கவலைகளும் உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்படும். சிறு காரியங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் ஏற்படும். திருமண முயற்சிகளில் வீண் செலவுகளும் ஏமாற்றமும் கவலையை அளிக்கும். ஏதாவது ஒரு கவலை மனதை அரித்துக் கொண்டே இருக்கும். பரிகாரம் மிக மிக அவசியம். கணவன் மனைவியரிடையே வாக்குவாதமும் அபிப்பிராய பேதமும் ஏற்படுவது மன நிம்மதியை பாதிக்கும். வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. உத்தியோகம். ஏழரை சனியின் பிடியில் உள்ள உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பது நன்மை தராது. உங்கள் ராசிக்கு நாயகனாக இருப்பதால் பிரச்சனை எதுவும் கடுமையாக இருக்காது. வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனதில் கவலை உண்டாகும். மேலதிகாரிகளினால் சிரமங்கள் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். வேலை கிடைத்தாலும் அது திருப்தி இருக்காது. தொழில் வியாபாரம். மூன்றாம் இட அதாவது திருதிய குரு பகவான் அன்றாட வர்த்தகத்தில் பல சிரமங்களை ஏற்படுத்துவார். இத்தருணத்தில் ஜென்மராசியில் ராகு அமர்ந்திருப்பதும் ஏழரை சனியின் தோஷமும் ஏற்பட்டுள்ளதால் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. கடனுக்கு சப்ளை செய்வது பணப்பிரச்சனையை கொண்டுவிடும் என்பதையும் குரு பகவானின் நிலை எடுத்து காட்டுகிறது. புதிய முயற்சிகளையும் முதலீடுகளையும் வரும் ஓராண்டிற்கு ஒத்தி போடுவது மிகவும் அவசியம். இல்லாவிடில் பண நெருக்கடியில் கொண்டுவிடக்கூடும். பண விஷயங்களில் கண்டிப்பாக இல்லாவிடில் உங்கள் தொழில் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை குருவின் சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுகிறது. கலைத்துறையினர் வரும் ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் எந்த முன்னேற்றத்தையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் அவரது திருதிய ஸ்தானமாகிய ரிஷபராசியில் நிலை கொண்டுள்ள இடத்தில் ராகு சனி ஆகியோரும் அனுகூலமாக இல்லை. நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய தருணம் அது. இல்லாவிடில் நிதி நெருக்கடியில் அகப்பட்டுக் கொள்ள நேரிடும். அரசியல் துறையினர் குரு பகவானால் வரும் ஒரு வருட காலத்திற்கு அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. அதிர்ஷ்டவசமாக குரு மாறியிருப்பது அரசியல் துறைக்கு அதிகாரியான சுக்கிரனின் ராசியாகும். மாணவ மாணவியர் கடின உழைப்பு இருப்பினும் கல்வி முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். படிப்பில் ஆர்வம் மேலிடும். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் வரும் ஒரு வருட காலத்தில் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் ஆசியும் கிடைப்பது படிப்பில் கூடுதல் உற்சாகம் மேலிடும்.
நேர்முக தேர்வுகளில் மிகச்சரியான பதில்களை அளித்து வெற்றி பெற குரு உதவுவார். ராசிக்கு லாபஸ்தானமாகிய மகரத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானை குரு பார்ப்பதும் நன்மையே. விவசாயத்துறையினர் செவ்வாய் பெரும்பாலும் மீனராசிக்கு நற்பலன்களை அளிக்கும்படியே சஞ்சரிப்பதால் வயல் பணிகளில் அதிக செலவுகள் ஏற்படினும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் அதிக செலவுகளை ஏற்படுத்துவார் மூன்றாம் இட குரு. பழைய கடன்களினால் அவ்வப்பொழுது தொல்லைகள் ஏற்படும். ஜென்ம ராசியில் ராகு நிற்பதால் இரவு நேர பணிகளில் விழிப்புடன் இருத்தல் அவசியம். குருவினால் ஏற்படும் வீண் செலவுகளை சமாளிப்பதில் அதிக சிரமம் ஏற்படாது. பெண்மணிகள் பெண்மணிகளின் நன்மைகளை பாதுகாப்பதில் குரு பகவானுக்கு பெரிய பங்குண்டு. அவர் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பணப்பற்றாக்குறை அடிக்கடி நேரிடும். வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. நெருங்கிய உறவினருடன் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். குருவின் நிலையினால் பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வரன் அமைவதில் பெண்களுக்கு தாமதம் உண்டாகும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். நன்றி.